ஹாய், பழச தூசி தட்டி எடுத்த ஒரு ஃபீல் தான் இருக்குது எனக்கு இப்போது. ஆக்சுவலாக 2.25 வருஷத்துக்கு முன்னாடி இந்த டெண்டான் சர்ஜரின்னு ஒன்று சென்டர் ஃபிங்கரில் பண்ணியிருந்தாங்க. அது வந்து என்ன ரீசனுக்காக பண்ணேன்னு சொல்லிட்டு என்னோடய பழைய வீடியோஸ் பார்த்தீங்கன்னா தெரியும். 2 இயர்ஸ் முன்னாடி போட்டிருக்க வீடியோஸில் பாருங்கள். ஆக்சுவலாக நிறைய பேருக்கு இந்த ப்ராப்ளம் வருதுன்னு நினைக்கிறேன். நான் ஹாஸ்பிட்டல் போனப்பவே கிச்சனில் கத்தியில் கட் பண்ணியெல்லாம் 3 விரலில் டெண்டான் கட்டாகி வந்து சர்ஜரி பண்ணியிருந்தாங்க. பெயிண்டரு நிறைய பேர், அந்த கார்பெண்டர் அந்த மாதிரி எல்லாருக்குமே இந்த மாதிரி சடனாக விரல்லையோ கையிலையோ எங்காவது கட் ஆயிடுச்சுன்னா அந்த டெண்டானும் சேர்த்து கட் ஆயிருங்களாமா. அது வந்து நம்மளுக்கு ஃப்ளெக்சிபிலிட்டி கொடுக்குற ஒரு பார்ட்டு தான். நம்ம எங்கெங்கெல்லாம் வளைக்கிறோமோ அந்த இடத்துலலாம் அந்த டெண்டான் இருக்கும். அந்த வளைவை கொடுக்கறதே அந்த டெண்டான் தான். அது கட் ஆயிடுச்சுன்னா வளைக்க முடியாது. எனக்கும் அப்படி தான், எந்த உணர்ச்சியுமே இல்லாமல் கையை வளைக்கணுன்ற ஃபீலே பிரெயினுக்கு போகலை, அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் போய் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணி டெண்டான் கட் ஆயிடுச்சுன்னு சொல்லி சர்ஜரி பண்ணேங்க. கிட்டத்தட்ட 2 மாதத்துக்கு அப்புறம் தான், அடிபட்டு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் எனக்கு அதுவே தெரிஞ்சிச்சு. ஸோ இது வந்து செகண்டரி சர்ஜரி மாதிரி தான் டாக்டர் வந்து சொன்னாங்க. இது வந்து செகண்டரி சர்ஜரி தாங்க. ஸோ 60% தான் ரெக்கவர் ஆக சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தான் சர்ஜரி பண்ணிக்கலாமான்னு கேட்டாங்க. எப்படி இருந்தாலும் இது வந்து பெரிய இஷ்யூ ஆகும், பின்னாடி வந்து உங்களுக்கு அந்த டெண்டான் சுருங்கிட்டே போயிடும். இப்போவே அந்த டெண்டான் பாதி சுருங்கியிருக்கும் 2 மாதத்தில். அது வந்து சப்போஸ் இழுத்து தைக்க முடியலன்னா வேறு ஏதாவது பார்ட்லேருந்து கட் பண்ணி தைக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னெல்லாம் சொன்னாங்க. ஸோ என்னோடய லக்கு கொஞ்சம் உள்ளங்கை வரைக்கும் தான் இழுத்துட்டு வந்துருந்துச்சு. ஸோ அதையே புல் பண்ணி கனெக்ட் பண்ணிட்டாங்க. மேலேயும் கீழேயும் கட்டாய இந்த டெண்டானை கரெக்டாக அந்த சென்டர் பார்ட்டில் கட் ஆயிடுச்சுங்க, மிடில் ஃபிங்கரில். ஸோ இப்போ வந்து டாக்டர் சொன்னார், உள்ளங்கையே டச் பண்ண முடியாது, பாதி வரைக்கும் தான் உங்கள் கை மடக்க முடியும் அப்படின்னு சொன்னார். ஆனால் இப்போ எனக்கு உள்ளங்கை டச் பண்ணுற அளவுக்கு வருதுங்க கையை. ஆனால் கொஞ்சம் ஸ்டிஃபாக தான் இருக்கும், மற்ற கை மாதிரி ஈஸியாக முடியாது, கொஞ்சம் பெண்டாகி தான் இருக்கும் இந்த கையை. நான் ஸ்ட்ரைட்டாக வச்சாலுமே இந்த ஐ மீன் விரல், சாரி கையின்னு சொல்லிட்டுருக்கேன், சென்டர் விரல் மட்டும் கொஞ்சம் பெண்டாகி தான் இருக்கும் மற்ற விரலை கம்பேர் பண்ணும்போது. அது வந்து ஸ்ட்ரைட் பண்ண முடியலங்க. ஆக்சுவலாக சென்டரில் சர்ஜரி பண்ணனாலையா இல்லை செகண்டரி சர்ஜரி அதனாலையா என்ன ரீசன் தெரில. இல்லை டெண்டான் சர்ஜரின்னு பண்ணாலே கொஞ்சம் கை கால் வளைஞ்சிருமா, கையார் எங்கே பண்ணாலும் கொஞ்சம் வளைஞ்சிருமா என்னென்னலாம் எனக்கு தெரியல. பட் எனக்கு வளைஞ்சு தான் இருக்குது அந்த ஃபிங்கர், என்னால் ஸ்ட்ரைட் பண்ண முடியல. நான் நிறையா ஃபிசியோ பண்ணிட்டேங்க, ரொம்பவே ஃபிசியோ பண்ணேன். ஆக்சுவலாக அவங்கக்கிட்ட கன்சல்டேஷன் பண்ணிவிட்டு ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட எந்த அளவுக்கு பண்ணலாம், எப்படி பண்ணலாம், ஏன்னா இது வந்து எந்த டிப்ஸுமே எனக்கு கூகுள்லேயோ யூடியூப்லேயோ கிடைக்கல. ஸோ ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்டேயே நான் கங்கா ஹாஸ்பிட்டல் கோயம்புத்தூரில் பண்ணேன். ஸோ அவங்க அங்கேயே ரெகுலராக போய்கிட்டேன். ஏன்னா இது ரொம்ப சீரியஸான ஒரு விஷயம். அதனால் நான் எந்த ரிஸ்க்கும் லோக்கலில் எடுக்க விரும்பல. அந்த ஹாஸ்பிட்டலுக்கே போய் போய் நான் ஃபிசியோ பண்ணிவிட்டு அவங்கக்கிட்டேயே கன்சல்ட் பண்ணி தான் நான் வீட்டில் பண்ணுற எக்ஸசைஸுமே பண்ணேங்க. கிட்டத்தட்ட 2 மாதத்துலேயே ரெக்கவர் ஆயிடுச்சு. 4 to 6 மாதம் எனக்கு டைம் சொல்லியிருந்தாங்க. 3 மாதம் வந்து நார்மலாக நம்ம ஃபிங்கரை மூவ்மெண்ட் பண்ணுறதுக்கே ஆகும் அப்படின்னு சொன்னாங்க. பட் எனக்கு வந்து 2 மாதத்துலேயே ரெக்கவரி ஆயிடுச்சு. ஆனால் அந்த 3 விரல்லையும் டெண்டான் கட்டாகி என் கூட இன்னொருத்தவங்க வந்து ஃபிசியோ பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு புண்ணு கூட ஆறல, மூமெண்ட்டுமே ரொம்ப ஸ்டிஃபாக இருந்துச்சு. விரல் வந்து மூவ் பண்ணவே கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நம்ம தாங்க நோண்டி நோண்டி கேட்கணும் அவங்கக்கிட்ட, என்ன பண்ணுறது, என்ன பண்ணலாம் இது ரெக்கவர் ஆகுறதுக்கு அப்படின்னு ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட கேட்டால் தான் அவங்க சஜஸ்டே பண்ணுறாங்க. இல்லைன்னா ஏனோ தானோன்னு இந்த ஸ்ட்ரெச் இந்த வாரம் பண்ணுங்கள், இந்த நாள் பூரா 2 டைம் பண்ணுங்கள், 3 டைம் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதே மாதிரி தான் நானும் ஸ்டார்டிங்கில் வந்து ஒரு டைம் பண்ணால் போதும்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்று சொல்லி தந்தாங்க. ஒரு ஒரு டைம் மட்டும் பண்ணிகிட்டு இருந்தேன் பயந்துட்டு. அப்புறம் மறுபடியும் போய் பார்த்தா நல்லா கல் மாதிரி ஆயிடுச்சுன்ட்டு அவங்கக்கிட்ட சஜஷன் கேட்டதுக்கு, நீங்கள் ஒரு டைம் பண்ணக்கூடாது, அடிக்கடி பண்ணிகிட்டே இருந்திருக்கணும், ஒரு 3 டைம் 4 டைம் நீங்கள் பிரேக் விட்டு பண்ணியிருக்கணும், ஒரு டைம் பண்ணால் இப்படி தான் கல் மாதிரி ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் நம்ம வந்து அவங்கக்கிட்ட கேட்டுகிட்டே இருந்தால் தான் நம்மளுக்கே கரெக்டாக கைட் பண்ணுறாங்க. எல்லாருக்குமே அவங்களும் கரெக்டாக எல்லாம் சொல்கிறதில்ல. நமக்கு என்ன ஃபீல் இருக்குது, நம்ம கையில் என்ன உணர்ச்சி இருக்குது, நம்மளால் என்ன பண்ண முடியுது, அதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணி டீட்டெயிலாக கேட்டால் மட்டும்தான் நமக்கு கரெக்டான ஃபிசியோதெரப்பியே சொல்லித்தராங்க, எங்கேயா இருந்தாலும் சரி. ஸோ ஓவர் டூவும் பண்ணிடக்கூடாது, ரொம்ப கம்மியாகவும் பண்ணிடக்கூடாது. தேங்காய் நல்லா போட்டு நல்லா மசாஜ் பண்ணிக்கிட்டே இருந்தேங்க அடிக்கடி. ஸோ அதெல்லாம் சேர்த்து தான் ரெக்கவர் ஆச்சு. அண்ட் இப்போ வந்து எல்லா வேலையுமே என்னால் செய்ய முடியுதுங்க. நான் வந்து லெஃப்ட் ஹேண்ட் யூஸ் பண்ணி என்னென்ன வேலை செய்வேனோ நார்மலாக பழையபடி அதெல்லாமே செய்கிறேன். என்ன ஒன்றுனா அந்த விரல் வந்து எல்லா விரல் மாதிரி நார்மலாக இல்லை, வளைக்கிறதுக்கு மட்டும்தான் நார்மலாக இருக்காது. ஃப்ரண்ட்டில் நான் வளைச்சிக்குவேங்க. ஏதாவது பேக்ஸோ வெயிட்டான பக்கெட்டு, ஒரு 10 லிட்ரு தண்ணியோட பக்கெட்டெல்லாம் டெய்லியும் என் செடிங்களுக்கு ஊற்றிட்டுருக்கேன். எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. 10 பக்கெட்டெல்லாம் தூக்குறேன் டெய்லி இந்த லெஃப்ட் ஹேண்டில். எந்த பிரச்சனையுமே இல்லைங்க. பயமாகவும் இல்லை. ஆக்சுவலாக ஃப்ரண்ட்டில் வளைக்கும் போது பயமாக இல்லை, பட் பேக்வேர்டில் வளைக்க முடியாது. பேக்வேர்டில் வளைக்கும் போது நல்லா வளைக்கும், ஒரு வலிக்கும். ஒரு துளி லைட்டாக நான் பேக்வேர்டில் ஸ்ட்ரெச் பண்ணனாலும் வலிக்கும். அதே மாதிரி அந்த சென்டர் பார்ட்டில் வந்து யாராவது லைட்டாக அமுத்திட்டாலுமே பயங்கரமாக வலிக்கும். திருப்பி டெண்டான் கட் ஆகுற அளவுக்கு ஃபீல் ஆகும். ஸோ பின்னாடி நான் கையை திருப்பி வச்சுட்டு யாராவது என் கையை ஃபுல்லாக அமுத்தும் போது அந்த விரலில் சென்டர் பார்ட்டில் பட்டுருச்சுன்னா நல்லாவே வலிக்கும். ஸோ அதையும் அமுத்துனா டேஞ்சர் தான். அதை வந்து நம்ம சேஃப்டியாக நார்மலாக வச்சுக்கணும். அண்ட் உள்ளங்கை சைடு வந்து எனக்கு எல்லா வேலையுமே செய்ய முடியுதுங்க. என்னவாக இருந்தாலும் நான் செய்கிறேன். வெயிட்டெல்லாம் நல்லாவே தூக்கிக்கிறேன். பட் எனக்கு எந்த பயமும் இல்லை, நார்மலாக இருக்குது. ஆனால் எனக்கு ஸ்ட்ரெச் பண்ணும்போது முன்னாடி மடக்காதீங்க, பின்னாடி தான் மடக்கி மடக்கி எனக்கு ஃபிசியோதெரப்பி சொல்லி கொடுத்தாங்க. அதெல்லாம் வந்து நம்ம டீட்டெயில்டாக ஃபிசியோதெரபிஸ்ட் கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கணுங்க.
Because இது வந்து ஈஸியாக விட முடியாது. திருப்பியும் கட் ஆயிடுச்சுன்னா திருப்பியும் நம்ம வேறு ஏதாவது பார்ட்லேருந்து தான் எடுத்து சர்ஜரியை பண்ண முடியும்னு சொல்லிட்டாங்க. ஸோ நம்ம வந்து கரெக்டாக ஃபிசியோதெரப்பி பண்ணலன்னா அங்கே அப்படியே ஸ்டிஃபாக நின்றுச்சுன்னா அதுக்கு மேலே அது கரெக்டாக அந்த டிஷ்யூ எல்லாம் க்ரோ ஆகி நல்லா கனெக்ட் ஆகும்போது நம்ம அந்த ஸ்ட்ரெச் எல்லாம் கரெக்டாக பண்ணிட்டோன்னா அந்த ஃப்ளெக்சிபிலிட்டி ஓரளவுக்கு வந்துடுது. இல்லை அப்படியே ஸ்டிஃபாக விட்டோன்னா அந்த அளவுக்கு தான் எப்படி நம்ம மூமெண்ட் இல்லாமல் அந்த விரலை வச்சுருக்கோமோ அந்த அளவுக்கு மட்டும்தான் அந்த டிஷ்யூஸ் எல்லாம் டெவலப் ஆகி அந்த டெண்டானும் அந்த அளவுக்கு க்ரோ ஆகி அட்டாச் ஆகிடுதுங்க, அவ்வளோதான். அதனால் அந்த டைமில் கரெக்டாக அந்த ஸ்டார்டிங் ஒரு 3 மாதத்தில் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி நல்லா எக்ஸசைஸ் பண்ணிக்கிறது பெட்ரு. அவங்கக்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு. அண்ட் அதுக்கப்புறம் நான் ஒரு 4 மாதத்துலேயே கொஞ்சம் கொஞ்சமாக வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பட் எனக்கு கொஞ்சம் ஒரு சில டைம் குத்துற மாதிரி இருக்கும். அந்த சென்டர் பார்ட்டில் தான் கட்டானது, அங்கே குத்துற மாதிரி இருக்கும், வலிக்கிற மாதிரி இருக்கும். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சுங்க சுத்தமாக நார்மலாக அந்த விரலில் எனக்கு அடிபட்டதையே மறந்து நான் வேலை செய்கிறக்கு எனக்கு ஒரு வருஷம் டைம் எடுத்துச்சு. ஆனால் நான் வந்து ஒரு 2 மாதம் அந்த கட்டு போட்டிருக்கும் போதே கொஞ்சம் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன் விரலெல்லாம். காமனாக எல்லா ஃபிங்கர்ஸையும் சேர்த்து வச்சு வேலையெல்லாம் செஞ்சிட்ருந்தேன். அந்த ஃபிங்கரை தனியாக எனக்கு பேலன்சிங்க்கோ எதுக்கு நான் வந்து 1 கிலோ கவர் வரைக்குமே இந்த விரலை வச்சு பேலன்ஸ் பண்ணுவேன், தூக்குவேன். ஆனால் எனக்கு வலி பெருசாக தெரியாது. ஒரு 5 to 10 நிமிஷம் வச்சதுக்கப்புறம் தான் வலியே தெரியும். நார்மலாக நம்ம விரலில் ஏதாவது தூக்கணும், 1 கிலோலாம் தூக்கணுன்னா கண்டிப்பாக வலிக்கும். அதே மாதிரி தான் இப்போ சென்டர் ஃபிங்கர் இருக்குது. ஸோ அந்த டிஃப்ரென்ஸ் எல்லாம் எனக்கு இப்போது உள்ளங்கையில், ஐ மீன் ஃப்ரண்ட் சைடு மடக்கும்போது எந்த டிஃப்ரென்ஸும் இல்லைங்க. ஏன்னா விரல் கொஞ்சம் மடங்கிடுச்சு, கொஞ்சம் ஸ்டிஃப் ஆயிடுச்சு, அவ்வளோதான் டிஃப்ரென்ஸு. கொஞ்சம் மற்ற விரல் மாதிரி இல்லாமல், ஐ மீன் ஏதாவது தேவையில்லாத வேலைகளோ எங்காவது போய் அங்கே இங்கே அமுத்திட்டு நசுக்கிட்டு அந்த மாதிரி எல்லாம் இல்லாமல் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கிட்டோன்னா எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இப்போ என் பையன் அமுத்துறா இல்லைங்க, கொஞ்சம் ஃபோர்ஸாக அந்த சென்டர் ஃபிங்கரை அமுத்திட்டான்னா நல்லா வலிக்கும். ஸோ அந்த மாதிரி வேலையெல்லாம் நம்ம பண்ணாமல் கொஞ்சம் சேஃப்டியாக பார்த்துக்கணும். யாராவது நம்ம கை மேலே உட்கார்றதோ ஏதாவது திங்ஸ் வச்சு அமுத்திடுறதோ அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் பார்த்துக்கிட்டோன்னா திருப்பியும் டெண்டான் கட் ஆகுறதோ எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருந்துக்கலாம். பட் நார்மலாக வேலை செய்கிறேன், எனக்கு கை நார்மல் ஆயிடுச்சுங்க. ஸோ டெண்டான் இந்த மாதிரி சின்ன சின்ன கட்டெல்லாம் பெரிய இஷ்யூவே இல்லை. எங்காவது முக்கியமான இடத்துல பெருசாக கட் ஆயிடுச்சுன்னா தான் ஏதாவது பிரச்சனை இருக்கலாம். அதை நான் ஃபேஸ் பண்ணதில்லை. சின்னதாக ஒரு இது ஃபேஸ் பண்ணேன், பட் அதுலேருந்து ரெக்கவர் ஆகிட்டேன். இப்போ நார்மலாக எல்லா வேலையுமே செய்கிறேன். எனக்கு பெருசாக வலியே இல்லை. அந்த ஒரு வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா நான் அதுக்காகன்னு ஃபீல் பண்ணியோ அதுக்காக ஏதாவது ரெமெடி எடுக்கலான்னு நான் இது வரைக்கும் பண்ணவே இல்லைங்க. எக்ஸசைஸ் பண்ணல, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் பண்ணல. எப்பவும் போல் கையை நார்மலாக அசைச்சிக்கிட்டு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன். ஸோ அடிபட்டதுனால பேனிக் ஆகாதீங்க, ரெக்கவர் ஆயிரும். பை.